இந்த நவகாளி அம்பையா வந்து சுயம்பால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சுயம்பு வந்து பல ஆண்டுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து ஐம்பொன் சிலையும் இந்த சுயம்பும் எடுத்தோம். இது எங்கள் கனவுல வந்து சொல்லி, நான் இந்த இடத்துல இருக்கிறேன் வந்து பாரு அப்படின்னு சொல்லவும், வந்து பால் ஊற்றி பார்க்கும்போது அம்மா மேலேயே இருந்தாங்க. எடுத்து பிரதிஷ்டை பண்ணி இந்த கோயில் கட்டி, இந்த சுயம்பு கோயில் கட்டி 20 வருஷம் ஆச்சு. இப்போ நவகாளி அம்மன் சொல்லி கனவுல வந்து சொன்னது வந்து 71 அடி அம்மன் கம்பம் அம்மன் கட்ட சொன்னது. அந்த 71 அடி அம்மன் கோயில் கட்டி அம்பாள் கட்டி 10 கை சாந்த சுரூபியாக 10 கை அம்மன் கட்டியிருக்கு. ஸ்ரீ நவகாளி அம்பாள், அம்பாள் பேர். இது வந்து இந்த கோயில் சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சங்கனி தான் மெயின். அதாவது குழந்தை வரம், தொழில் பலம், ஆயுள் பலம், கண் திருஷ்டி, ஏவல், ஆண் பெண் விஷயம், தொழில் விஷயம், குழந்தை வெண்ணெய், இது அனைத்தும் இங்கே வந்து நிறைவேற்றி கொடுக்குறோம். சரிங்களா? இந்த அம்மன் வந்து விநாயகர் வந்து கருவறை இருக்குது. ஸ்ரீ வள்ளி தெய்வானை தனி சன்னதி இருக்குது. நவகாளி அம்பாளுக்கு தனி கருவறை இருக்குது. வழி வந்து புஞ்சை புளியம்பட்டி வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து 6ஆம் நம்பர் பஸ்ஸில் வந்து அணையப்பாளைய பிரிவு இறங்கி நேராக கோயிலுக்கு வரலாம். பார்த்திங்கன்னா வாராகி அம்பாளுக்கு வரமிளகா யாகம் அமாவாசை அன்று மாலை 6 மணி அளவில் வரமிளகா யாகம் நடத்தும். அதைத் தொடர்ந்து அலங்கார பூஜையும் அன்னதானமும் நடைபெற உள்ளது.